இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 51 முதல் 59 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யூதர்கள் அவரிடம், நீ பேய் பிடித்தவன்தான் என்பது இப்போது தெரிந்துவிட்டது. ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள். ஆனால் என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாகமாட்டார் என்கிறாயே. எங்கள் தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ? ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினரும் இறந்தனர். நீ யாரென்று நினைத்து கொண்டிருக்கிறாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னை பெருமைப்படுத்தினால் அது எனக்கு பெருமை இல்லை. என்னை பெருமைப்படுத்துவர் என் தந்தையே. அவரையே நீங்கள் உங்கள் தந்தை என்றும் சொல்கிறீர்கள். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அவரை தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனாவேன். அவரை எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தையையும் நான் கடைபிடிக்கிறேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்றார். யூதர்கள் இயேசுவை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவர் மேல் எரிய கற்களை எடுத்தார்கள். ஆனால் இயேசு மறைவாக நழுவி கோவிலிலிருந்து வெளியேறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதர்களிடம், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் உயிர்ப்பில் நம்பிக்கை வைக்கிறோம். ஒரு மனிதன் இறந்த பின்பு மீண்டும் உயிர் பெற்று உயிர்த்தெழுந்து ஆண்டவருடைய வல்லமையால் உயிர்ப்பிக்க பெற்று ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய மேலான ஆசீர்வாதத்தை பெறுகிறான். அந்த உயிர்ப்புக்கு முன்னோடியாக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் சிலுவை பாடுகள் பட்டு அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாளில் கல்லறையில் இருந்து உயிரோடு வெளியே வந்தார். அதுபோல இறந்தவர்கள் உயிர் தெழுவார்கள். சாவு ஒரு முடிவு அல்ல, மாறாக அது ஒரு தொடக்கம். எனவேதான் நம்முடைய catholic திருஅவையிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து அவர் சொன்ன வேலையை சிறப்பாக செய்து முடித்த புனிதர்கள் இறந்த நாளை நாம் திருவிழா போல கொண்டாடுகிறோம். அவர்கள் விண்ணகத்திலே பிறந்திருக்கிறார்கள். இந்த மண்ணகத்திலே மறை சாட்சியைப் போல கொடுமையாக இறந்திருந்தாலும் அந்த இறப்பை நாம் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் அவர்கள் விண்ணகத்தில் பிறந்திருக்கிறார்கள். மேலொரு வாழ்க்கை உண்டு என்பதை நாம் நம்புகிறோம். விண்ணகமே நம்முடைய தாய்நாடு என்று சொல்லி அந்த விண்ணகத்தை நோக்கி திருப்பயணிகளாக நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையிலே பயணிக்கக்கூடிய நாம் ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிற பொழுதுதான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். என்றுமே சாக மாட்டார்கள் என்று சொன்னால் நிலை வாழ்வு. சாவோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து போவதல்ல, ஆண்டவரோடு நாம் இணைக்க பெற்று நம்முடைய வாழ்க்கை தொடர்கிறது. அது நிலையானதாய் இருக்கிறது. அதற்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும். முதலிலே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும். அந்த வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி நடக்கிற பொழுது இன்று புனிதர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவருடைய இறப்பு அவர்களுக்கு ஒரு முடிவாக இல்லாமல் தொடக்கமாக இருக்கிறதே, அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் நிச்சயமாக பேறு பெற்றதாக ஆசிர்வதிக்கப்பட்டதாயிருக்கும். இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோமா? அதை கடைபிடிக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளை, பல நேரங்களிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், அதை போதிக்கிறோம். ஆனால் கடைபிடிப்பதில் நமக்கு பெரும் சிக்கல் வருகிறது. ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? மன்னியுங்கள், நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். ஆனால் நாம் நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்க தயாராய் இருக்கிறோமா? உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வாயாக என்று சொல்லுகிறார். அந்த அன்பு நம்மை அன்பு செய்வது போல நமக்கு அடுத்திருப்பவரிடத்திலே நம்மால் கொடுக்க முடிகிறதா? உங்களிடத்தில் யாராவது உதவி கேட்டால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. நாம் கேட்பவர்களுக்கு உதவி செய்கிறோமா?
மக்களை ஒன்றாய் கூட்டி சேர்க்க வேண்டும் என்று இறைவார்த்தை சொல்கிறது. நாம் மக்களை ஒன்றாய் கூட்டி சேர்க்கிறோமா? இன்னும் சிறப்பாக தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அனைத்தையும் பொதுவில் வைத்து ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை முறை இன்று நம் மத்தியிலே இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் பிளவுபட்டு கிடக்கிறோம், பிரிந்து கிடக்கிறோம். சுயநலத்தோடு பேராசையோடு நான் எனது என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாய் இருக்கிறோம். இதோ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் இணைந்து இருக்க வேண்டும், அனைத்தையும் பொதுவில் வைத்திருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று. அதை நாம் கடைபிடிக்கிற பொழுது நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு புனிதரும் மறைசாட்சியும் இதை நமக்கு வாழ்ந்து காண்பித்து நமக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள். அந்த புனிதர்களை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளுவோம். அவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டார்கள். அதே போல நாமும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை, ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய ஆன்மா ஆண்டவரை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் அவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம். அதை வாழ்ந்து அந்த வாழ்க்கையின் வழியாக நாம் போதிப்போம். இறைவனுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, அது வாழ்வு கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. இறை வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்து தான். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அது கடவுளாகவும் இருந்தது. அந்த வார்த்தை மனிதரானார், நம் மத்தியிலே குடிகொண்டிருக்கிறார். எனவே இயேசுவையும் இறை வார்த்தையும் நாம் பிரித்து பார்க்க முடியாது. அந்த வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட முயற்சி செய்வோம். நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நீரே நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்கு தேவையான அருள் வரங்களை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் அறிந்து கொள்ளவும் அந்த வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டவும் இந்த நாளிலே எங்களுக்கு ஆர்வத்தை கொடுப்பீராக. ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த நாளிலே கற்றுக் கொடுத்து நீர் எங்களை வழி நடத்துவீராக. இன்னும் சிறப்பாக எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே நீர் பாதுகாத்தருளும். எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருக்க செய்வீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை இன்றையே பெற்றுக் கொள்வார்களாக.
உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதித்தருளும். உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. உடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.